இன்றைய பதிவில் பக்தர்களின் அச்சம் தீர்க்கும் அச்சன்கோவில் ஐயப்பனின் வரலாற்றுச் செய்திகளை காண்போம். அச்சன்கோவில் கேரளத்தின் கொல்லம் மாவட்டத்தில் பத்தனாபுரம் வட்டத்தில் உள்ளது. இந்த கோயிலானது கேரள மாநிலம், புனலூர் நகரில் இருந்து நாற்பத்திரண்டு கிலோ மீட்டர் தொலைவிலும், தமிழ்நாட்டிலுள்ள செங்கோட்டை நகரில் இருந்து இருபத்தேழு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. பரசுராமர் நிறுவிய ஐந்து கோயில்களில் இதுவும் ஒன்று. இந்த ஆலயம் அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ளது. சாஸ்தாவின் கோவில்களில், சபரிமலை ஆலயத்துக்கு அடுத்தபடியாக புகழ் பெற்ற கோவிலாக அச்சன்கோவில் திகழ்கிறது. பரசுராமர் சாஸ்தாவை பிரதிஷ்டை செய்த அனைத்து ஆலயங்களிலும் விக்கிரகம் மாற்றம் கண்டுள்ளது. ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் விக்கிரகம் மாற்றம் இல்லாது பழமை மாறாது காட்சியளிக்கிறது. எனவேதான் இங்குள்ள சாஸ்தாவின் சிலை மிக மிக பழமை வாய்ந்ததாக திகழ்கிறது. இங்கே ஐயப்பன் வனராஜனாக அமர்ந்த நிலையில் கையில் அமுதமும், கருப்பனின் காந்தமலை வாளும் ஏந்தி காட்சி அளிக்கிறார். இவருக்கு இருபுறமும் பூர்ணா, புஷ்கலை எனும் இரு தேவியர் மலர் தூவுவது போன்று காட்சி தருகின்றனர். இங்குள்ள ஐயப்பனை கல்யாண சாஸ்தா என்று அழைக்கின்றனர். திருமண வரம் வேண்டுவோர் வழிபட வேண்டிய சிறப்புமிக்க தலம் இதுவாகும். பாம்பு உள்ளிட்ட விஷப்பூச்சி கடித்தவர்கள் இங்கு வந்து வழிபட்டு, ஐயப்பனிடம் சந்தனமும் தீர்த்தமும் பெற்று பூசிக்கொண்டால் குணமடைவதாக கூறப்படுகிறது. இதனால் இங்குள்ள ஐயப்பனை மகாவைத்தியர் என்றும் அழைக்கின்றனர். இங்கு தமிழக முறைப்படியே பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெறுகின்றன. மார்கழி மாதத்தின் முதல் பத்து நாட்கள் இங்கு முக்கிய திருவிழா நடைபெறுகிறது. சாஸ்தாவின் ஆலயங்களில் சபரிமலை மற்றும் அச்சன் கோவில் ஆகிய இரு ஆலயங்களில் மட்டுமே பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இவ்விழா நாட்களில் ஐயப்பனுக்கு அணிவிப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கும் தங்க ஆபரணங்கள் மற்றும் வாள் போன்றவை புனலூர் கருவூலத்தில் இருந்து எடுத்துச் சென்று அணிவிக்கப்படுகின்றன. இந்த திருவாபரண ஊர்வலம் செல்லும் பாதையானது கேரளாவிலுள்ள புனலூர், ஆரியங்காவு, தமிழ்நாட்டிலுள்ள செங்கோட்டை, தென்காசி உள்ளிட்ட நகரங்களின் வழியாக அமைந்திருக்கிறது. விழாவின் ஒன்பதாம் நாளில் தேரோட்டம் நடைபெறுகிறது. தை மாதம் வரும் ரேவதி நட்சத்திர நாளில் பூச்சொரிதல் நிகழ்ச்சி இங்கு நடைபெறுகிறது. இங்கிருக்கும் ஐயப்பன் பக்தர்களின் அனைத்து வகையான அச்சங்களையும் நீக்கி வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுவார் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அதற்காக மரபுவழிக் கதை ஒன்றும் சொல்லப்படுகிறது. முன்னொரு காலத்தில் அச்சன்கோயில் ஐயப்பனை வழிபடுவதற்காக ஒருவர் அடர்ந்த காடுகளின் வழியாக வந்து கொண்டிருந்தார். இந்நிலையில் பகல் கழிந்து இரவு வந்துவிட்டதால் அவருக்கு பாதை சரியாக தெரியவில்லை. ஐயையோ வழித்தவறி வேறு பாதையில் சென்று ஆபத்தில் சிக்கிவிடுவோமோ என்ற பயம் ஏற்பட்டது. உடனே அவர் ஐயப்பனை மனதில் நினைத்து அச்சத்தை நீக்கிச் சரியான பாதையை காட்டியருமாறு வேண்டினார். அப்போது பக்தனே, உன் முன்பாக தோன்றும் என் வாள் உன்னை என் ஆலயத்திற்கு அழைத்துச் செல்லும். அச்சன் கோவிலை அடைந்ததும் அந்த வாளை என் சந்நிதியில் சேர்த்துவிடு என்று ஒரு குரல் அசரீரியாக ஒலித்தது. சிறிது நேரத்தில் ஒளி மிகுந்த வாள் ஒன்று அங்கே தோன்றியது. அந்த வாள் முன்னோக்கிச் செல்ல அதனை பின் தொடர்ந்து சென்றார். மறுநாள் காலையில் கோயிலை அடைந்ததும் கோவில் அர்ச்சகரைச் சந்தித்து இரவில் நடந்ததை கூறி அந்த வாளை அவரிடம் ஒப்படைத்தார். அப்போது கருவறையில் இருந்து என் வாளை கருவறையில் வைத்து வழிபடுங்கள். நான் உங்களுக்கு அரணாக இருந்து காப்பேன் என்று ஒரு குரல் கேட்டது. அங்கிருந்த அனைவரும் அதனை கேட்டதாக கூறுகின்றனர். அன்று முதல் அந்த வாள் அச்சன்கோவில் ஐயப்பனின் கருவறையில் வைத்து வழிபடுவதாகவும் கூறுகின்றனர். இவ்வாறு பக்தர்களின் அச்சம் தீர்த்த அச்சன்கோயில் ஐயப்பனின் வரலாறு சொல்லப்படுகிறது. சாமியே சரணம் ஐயப்பா.